அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். நமது Uru Manthrigam சேனலில் தினமும் எழுத வேண்டிய மந்திரங்கள் அப்படின்னு நம்ம தொகுப்பு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தினமும் நீங்கள் எழுத வேண்டிய மந்திரங்கள். இந்த மந்திரங்களை ஒரு நோட்டில் முழு பக்தியோடு எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் முழு சரணாகதியோடு எழுதணும். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து எழுதுங்கள். மனதை அமைதியாக வைத்து எழுதுங்கள். வண்டி வாகனங்களை போயிட்டு இருக்கும்போது எழுதக்கூடாது. முழு நம்பிக்கையோடு இதை தொடர்ந்து எழுதி கொண்டு வாருங்கள். அன்பானவர்களே, அன்னை வராகி தேவியின் மந்திர உபாசனை வகுப்பு இருபத்தி ஒரு நாள் வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். விருப்பம் உள்ளவர்கள் பதிவு செய்து எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் மாந்திரிக கலையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வாட்ஸ்அப் மூலமாக இருபத்தி ஒரு நாளில் நீங்கள் கற்றுக்கொள்ள எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி ஆறு வியாழக்கிழமை ஓம் சந்திர பகவானே போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். மன தைரியம் ஏற்படும். பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். வரவு அதிகரிக்கும். பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி எட்டு சனிக்கிழமை ஓம் விநாயகா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். தோஷங்கள் விலகி ஓடும். பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை ஓம் கணேசாய போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். நன்மைகள் நடக்கும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பிக்கையோடு எழுதுங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.